அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு
முக்கியமான பதிவு.
முக்கியமான பதிவுன்னா, தாராபலனில் வந்து 27 நட்சத்திர தனியான குணாதிசயங்கள்.
தனி
இப்போ ஜென்மம் அப்படின்னா 1 10 19 அப்படின்னு வந்துடும். 1க்கு வந்து ஒரு குணாதிசயம் உண்டு, ஒரு குணாதிசயம் உண்டு, 19க்கும் ஒரு குணாதிசயம்.
10க்கு
நம்ம என்ன சொல்றோம், ஒட்டுமொத்தத்திற்கு ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்மம் ஆகாதுன்ட்டு வந்து ஈஸியாக போயிடுவோம். அப்படி போகக்கூடாது. அப்போ 27 நட்சத்திரத்துக்கும் தாராபலனில் 27 விதமான குணங்கள் கண்டிப்பாக உண்டு. அதை நாம் தெரிந்து கொண்டோம் என்று சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து என்ன சொன்னா, ஒரு விதத்தில் வந்து என்ன சொன்னாலும் ஒரு முதிர்ச்சியான மனோநிலை உங்களுக்கு வந்துடும். முதல்ல முதிர்ச்சியான மனோநிலை வந்து ஜோதிடத்தில் எதையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் வரணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன சொன்னால் நித்தமும் என்ன செய்வீங்க, போராட்டம், கஷ்டம், மனம் வந்து என்ன சொன்னா எதுலையுமே வந்து என்ன சொன்னால் ஒரு பிடிப்பில்லாத ஒரு நிலையை உண்டு வந்துடும். அப்போ ஜென்ம நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய 1வது நட்சத்திரம், உங்களுடைய பிறப்பு நட்சத்திரம் எப்பயுமே கிளேசத்தை தான் தரும். கிளேசம்னா பயம் கண்டிப்பா தரும். ரெண்டாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூட நீங்க பிறந்த நட்சத்திரத்துக்கு ரெண்டாவது நட்சத்திரம் கண்டிப்பாக சந்தோஷத்தை தரும். ரெண்டாவது நட்சத்திரம் சந்தோஷம். உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்துக்கு மூணாவது நட்சத்திரம் எப்பயுமே கவனம், விபத்து தான், விபத்து தான். அதில் கவனமா இருக்கும். உங்களுடைய நாலாவது நட்சத்திரம், உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்திற்கு நாலாவது நட்சத்திரம் ஒரு விதத்தில் கண்டிப்பாக சேமத்தை தரும், கண்டிப்பாக சேமத்தை தரும். உங்களுக்கு பிறப்பு நட்சத்திரத்திற்கு அஞ்சாவது நட்சத்திரம் காரிய நாசம். இன்னைக்கு வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கு. ஏன்னா நம்ம வந்து அந்த இதெல்லாம் நம்ம வந்து ரிசர்ச் பண்ணி பார்ப்போம்ல, என்னென்ன செயல்பாடுகள் நடந்து கொண்டு இருக்குது, இன்னைக்கு என்ன நட்சத்திரம் ஓடிட்டு இருக்குது, இன்னைக்கு என்ன அமைப்புல வந்து ஒவ்வொரு நாளும் இருக்கும் அப்படிங்கிறத வந்து அந்த நட்சத்திரங்கள் தான் தீர்மானிக்கும். அன்றைய சந்திரனும் அந்த அன்னைக்கு நட்சத்திரம் தான். அப்ப அஞ்சாவது நட்சத்திரம் காரிய நாசத்தை பண்ணி கொண்டுதான் இருக்கும். ஆறாவது நட்சத்திரம் எப்பயுமே சாதகமான பலனை கொடுக்கும். ஆறாவது நட்சத்திரம் வந்து நம் பிறப்பு நட்சத்திரத்துக்கு ஆறாவது நட்சத்திரம் தெய்வ பலம் தான். ஆனால் ஆறாவது நட்சத்திரம் சாதகமான பலனை கண்டிப்பாக கொடுக்கும். சரியா? உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்திற்கு ஏழாவது நட்சத்திரம் வதை. வதை என்பதுன்னா வதம். வதம் அப்படின்னா வந்து என்ன சொன்னான்னா, எப்படி இருந்தாலும் ஒரு மனம் வதப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் ஏழாவது நட்சத்திரம். எட்டாவது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா நட்பு. எட்டாவது நட்சத்திரம் நட்பு பிளஸ் பணம். எட்டாவது நட்சத்திரம் பணம், பண நட்சத்திரம் தான் சொல்றான். எட்டாவது நட்சத்திரம் அழுக்கு நீக்கக்கூடிய நட்சத்திரம். இப்போ ஒரு தனஸ்தானாதிபதியே போய் வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு நட்சத்திரத்துல உட்காந்துட்டாரு. அந்த நட்சத்திரம் வந்து உங்களுக்கு சாதகம் இல்லாத நட்சத்திரமாகத்தான் இருக்குது, உங்களுக்கு சாதகம் இல்லாத நட்சத்திரமாக இருக்குது. அப்ப அந்த நட்சத்திரத்திற்கு வந்து எட்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான பொருள் நாம் வாங்கி சாப்பிட்டோம் என்று சொன்னால் அந்த பொருளை வாங்கி சாப்பிடணும். அப்ப இங்க வந்து என்ன சொன்னா பித்தம் உள்ள இருக்குது, பிரச்சனை இருக்குது. அப்ப பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்லலாம்னா, நாம் வந்து டக்குன்னு என்ன செய்யணும், அந்த எந்த நட்சத்திரமாக எந்த ஒரு கிரகம் எந்த நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருக்கிறதோ அது அதிகமான இடர்பாடு பண்ணிக்கொண்டே இருக்கிறது. ஒரு ஒரு நம்மளுடைய நட்சத்திரம், நம்மளுடைய ஒரு கிரகம் ஒரு நட்சத்திரத்தில் உட்கார்ந்துருக்கு, அது தனஸ்தானாதிபதினே வச்சுக்கிடுங்களேன். அந்த தனஸ்தானாதிபதி வந்து என்ன சொல்றான்னா வேலை செய்ய மாட்டேங்கிறார். சில நேரங்கள்ல வந்து அப்படியே அந்த அப்படியே உட்கார்ந்துருக்கும். அப்ப அதுல இருந்து அந்த தனஸ்தானாதிபதி உட்கார்ந்த நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரம் கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா அழுக்கு நீக்கக்கூடிய நட்சத்திரமாக இருக்கிற காரணத்தினால அந்த நட்சத்திரத்துக்கு எட்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான பொருளை வாங்கி சாப்பிட்டால் நம்மகிட்ட இருக்கிற பிரச்சனை தீர்ந்துடும். இது வந்து ஒரு சாட்டான வழி. அதுக்கடுத்து ஒன்பதாவது நட்சத்திரம் வந்து நம்மளுடைய பிறப்பு நட்சத்திரத்திற்கு ஒன்பதாவது நட்சத்திரம் அதிக நட்பு. அதிக நட்பு ஆபத்தானது. அது சளி பிடிச்ச மாதிரி மூக்கு அடைச்சுக்கிடும். ஆகா மூக்கை ஒன்றும் செய்ய முடியாது, சமாளிக்கணும். அப்ப அதிக நட்பு என்பது ஒருத்தர் நம்ம மேல அதிகமா பாசம் செல்லும். ஒரு அரை மணி நேரம் சார் இந்த மாதிரி பேசணும் அப்படிம்பாங்க, எடுத்ததுக்கெல்லாம் போன் அடிச்சுட்டே இருப்பான். அப்ப அவனுக்கு வந்து என்ன சொல்றான்னா வந்து அப்படி ஒரு மனோநிலை வந்துடும். நம்ம வந்து எப்போ வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற ஒரு மனோநிலை வந்துருச்சுன்னா அவன் ஆபத்தானவன். அப்ப ஒன்பதாவது நட்சத்திரம் அதிநட்பு என்பது நன்மையை கொடுத்தாலும் ஆனால் அதிகமான சீன்றத்தை கொடுக்கும். அதை நம்ம கவனிக்கணும். பத்தாவது நட்சத்திரம் நம்மளுடைய பிறப்பு நட்சத்திரத்திற்கு பத்தாவது நட்சத்திரம் கர்மத்தை பண்ணும். கர்மத்தை பண்ணும் அப்படின்னா கர்மம் என்பது என்ன சொல்றான்னா அது வந்து என்ன சொன்னா நமக்கு வந்து சரியாக நமக்கு ஒத்துழைக்காது. 10வது நட்சத்திரம் நமக்கு சரியாக ஒத்துழைக்காது. நம்மளுடைய பிறப்பு நட்சத்திரத்திற்கு வந்து 11வது நட்சத்திரம் சமூக வேதைன்னு சொல்லியிருக்கான், உண்மைதான். ஆனால் சமூக வேதையாக இருந்தாலும் அது சுபத்தை செய்யும். 11வது நட்சத்திரம் சுபத்தை கண்டிப்பாக செய்யும். நம்மளுடைய பிறப்பு நட்சத்திரத்திற்கு 12வது நட்சத்திரம் கண்டிப்பாக சங்கடத்தை கொடுக்கும். பிறப்பு நட்சத்திரத்திற்கு 12வது நட்சத்திரம் சங்கடத்தை கண்டிப்பாக கொடுக்கும். நம்மளுடைய பிறப்பு நட்சத்திரத்துக்கு 13வது நட்சத்திரம் அதிர்ஷ்ட நட்சத்திரம், கண்டிப்பாக சுபிட்சத்தை கொடுக்கும். கண்டிப்பாக சுபிட்சத்தை கொடுக்கும். நீங்கள் தைரியமாக அதை டீல் பண்ணலாம். பிறப்பு நட்சத்திரத்திற்கு வந்து 14வது நட்சத்திரம் சலிப்பை கொடுக்கும். என்ன டீ சாப்பிட்றீங்களா? வேண்டாம் வேண்டாம், எனக்கு வேண்டாம். இது சலிப்பு. அப்ப அந்த நட்சத்திரம் ஓடும்போது உங்களுக்கு சலிப்பு வந்துடும். பிறப்பு நட்சத்திரத்திற்கு 15வது நட்சத்திரம் பந்தம், ஜெயிக்க வைக்கும். ஆனால் உங்கள்கிட்ட இருக்கிறத பிடுங்கிட்டு போகும். அதை வச்சு நீங்கள் புகழடையலாம். ஜெயம் என்று சொன்னால் புகழ் தான். அப்ப 15வது நட்சத்திரம் பந்தம், அது ஜெயம். ஆனாலும் நீங்கள் உங்களிடம் இருக்கின்ற பொருளை ஜாக்கிரதையாக வைத்துக் கொள்ளும். 15வது நட்சத்திரம் பந்தம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரமாக இருந்தாலும் அது உங்களிடம் இருக்கின்ற பொருளை அபகரிக்கும். 16வது நட்சத்திரம் வம்பு வழக்கை கண்டிப்பாக கொண்டாந்து, 16வது நட்சத்திரம் வம்பு வழக்கை கண்டிப்பாக கொண்டாந்து கொடுக்கும், உறுதியாக கொடுக்கும். அதுக்கு அடுத்து என்ன சொல்றான்னா 17வது நட்சத்திரம், 17வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னான்னா வந்து 17வது நட்சத்திரத்தை வச்சு என்ன சொல்றான்னா வந்து வில்லங்கத்தை தீர்த்துக்கலாம். வில்லங்கத்தை கண்டிப்பாக தீர்க்கலாம். வெளிநாடு செல்வதற்கு இந்த நட்சத்திரத்தை வந்து பயன்படுத்தலாம். வெளிநாடு செல்வதற்கு இந்த நட்சத்திரத்தை பயன்படுத்தலாம். 17வது நட்சத்திரம். சரியா? 17வது நட்சத்திரம். அப்ப நம்ம வந்து வில்லங்கத்தையும் தீர்த்துக்கலாம், வெளிநாடு செல்வதற்கு இதை பயன்படுத்தலாம். 18வது நட்சத்திரம் சிரமத்தை கொடுத்து முன்னேற்றம். ஏன்னா இது சந்திராஷ்டம நட்சத்திரமா வரும். அப்ப 18வது நட்சத்திரம் சிரமத்தை கொடுத்து முன்னேற்றத்தை கொடுக்கும். 19வது நட்சத்திரம் வந்து என்ன சொன்னா வந்து அதில்தான் உங்களுடைய உயிர் இருக்கிறது. ரொம்ப சோர்ந்து போயிருக்கீங்களா? ரொம்ப வந்து உங்களுடைய மன கஷ்டம் இருக்கிறதா? 19வது நட்சத்திரத்திற்குண்டான உணவை சாப்பிடுங்கள். 19வது நட்சத்திரத்திற்குண்டான உணவை கண்டிப்பா சாப்பிடுங்க.
ஒரு 1.5 மணி நேரத்திற்குள் வந்து உங்களுக்கு உண்டான பிரச்சனை கண்டிப்பாக தீரும். எந்த ஒரு மனிதனும் தினமும் தன்னுடைய 19வது நட்சத்திரத்திற்குண்டான உணவை வந்து நம்ம வந்து சாப்பிடணும். அப்படி அதை சாப்பிடும்போது கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுக்கு அந்த ஆதனம், அதாவது வந்து ஒரு செடிக்கு வந்து காட்டில் விதைச்சிருக்காங்க, மழை இல்லை, ஆனால் கொஞ்சம் வந்து என்ன சொன்னால் ஒரு குளிர்ச்சி தன்மைகளில் வந்து விதையெல்லாம் முளைச்சிருச்சு. ஆனால் வானம் பார்த்த பூமி என்ன செய்யுது? ஒரு மழை மட்டும் லேசாக இரவுல விழுந்தா என்ன செய்யும்? அப்படியே குதூகலிச்சு எந்திரிச்சிரும். அது மாதிரி ஆதனம் என்பது உயிர். அந்த உயிருக்கு உண்டான பொருளை 19வது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை ஒரு கவலை நாள் டெய்லி சாப்பிடுங்க, நீங்க சோர்ந்து போக மாட்டீங்க. 20வது நட்சத்திரம் எப்பயுமே பரிபூரணம் பரிபூரணம் பரிபூரணம், திருப்தியை கொடுக்கும். 21வது நட்சத்திரம், 21வது நட்சத்திரம் பாதிப்பை கொடுக்கும், கவனமாக இருக்க வேண்டும். 21வது நட்சத்திரம் பாதிப்பை கண்டிப்பாக கொடுக்கும், கவனமாக இருக்கும். 22வது நட்சத்திரம் சொல்லவே வேண்டாம், வைனா வைனா வைநாசிகம், வைநாசிகம் அப்படிங்கிறது தான். அப்ப அது போராட்டத்தை கொடுக்கும், பிரச்சனையை கொடுக்கும். அதை கவனமா டீல் பண்ணா இரண்டு பக்கம் தீட்டப்பட்ட கத்தி, இரண்டு பக்கம் தீட்டப்பட்ட கத்தி. அப்ப அதை கவனமாக டீல் பண்ணா அது இது இது ஒரு அதுக்கு என்ன சூதாட்டம் மாதிரி. சூதாட்டத்தில் வந்து வெற்றியும் உண்டு தோல்வியும் உண்டு. இந்த சூதாட்டத்தில் சில நேரங்களில் வெற்றியை கொடுத்து வந்து அள்ளி கொடுத்துரும், சில நேரங்களில் இருக்கிற அத்தனையுமே புடுங்கிட்டு விட்டுரும். 22வது நட்சத்திரம். 23வது நட்சத்திரம் விக்னம் என்று சொன்னால் என்னதுன்னா துன்பம்னு அர்த்தம். விக்னேஸ்வரன் அப்படின்னு வைக்கக்கூடாது பேர், விக்னேஸ்வரன் விக்னேசன்லாம் வைக்கக்கூடாது. விக்னம் என்று சொன்னால் துன்பம் என்று அர்த்தம். 24வது நட்சத்திரம் சாதகத்தன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். 24வது நட்சத்திரம் சாதகத்தன்மையை கண்டிப்பாக கொடுக்கும். 25வது நட்சத்திரம் சங்கடத்தை கொடுக்கும். 25வது நட்சத்திரம் சங்கடத்தை கொடுக்கும். 26வது நட்சத்திரம் சுபிட்சத்தை கொடுக்கும். 26வது நட்சத்திரம் சுபிட்சத்தை கொடுக்கும், ஆனால் காத்திருந்து வரணும். 27வது நட்சத்திரம் வணங்கத்தக்க நிலைமையை கண்டிப்பாக கொடுக்கும். 27வது நட்சத்திரம் உங்களுக்கு எப்பயுமே 27வது நட்சத்திரத்திற்குண்டான அதிதேவதையோ 27வது நட்சத்திரத்திற்குண்டான பொருளையோ நீங்கள் சாப்பிட சாப்பிட அது சமூகத்தில் உங்களை பெருமை சேர்க்கக்கூடிய நட்சத்திரமாக, 27வது நட்சத்திரம் வணங்கத்தக்க நிலைமைக்கு வந்து கண்டிப்பாக உருவாக்கிவிடும். அதனால 27 நட்சத்திரத்துக்கு 27 விதமான பலன்கள் உண்டு. நீங்கள் வந்து என்ன சொன்னா ஒட்டுமொத்தத்துக்கு இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே 1 3 5 7 அப்படின்ட்டு போயிடக்கூடாது. ஒவ்வொன்று இதெல்லாம் குறித்து வச்சுக்கணும். இதெல்லாம் பழைய இதெல்லாம் குறித்து வச்சது. அப்போ இந்த உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து 27 நட்சத்திரத்தை வரிசையை எழுதுங்க. நான் சொன்னதை அப்படியே போட்டு குறித்து வைங்க. அது இன்னைக்கு என்ன பொசிஷனில் இருக்கிறோம், இன்னைக்கு என்ன அமைப்பில் இருக்கிறோம் அப்படிங்கிறதை வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து பரீட்சித்து பார்க்கலாம். அது அப்பட்டமாக அப்படியே இருக்கும். ஒரு சாதாரண ரூட்டு சொல்லிடுறேன். எந்த ஒரு நட்சத்திரத்தோடைய அழுக்கையும் எடுக்கக்கூடிய சக்தி அந்த கிரகம் நின்ற நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரம். அது உங்களுக்கு தாராபலன்ல இருக்கு, தாராபலன் இல்லை, அதை பற்றிலாம் நீங்கள் கவலையப்படக்கூடாது. தாராபலன் என்பது ஜென்ம நட்சத்திரத்திற்கு மட்டும்தான். எல்லாத்துக்கும் நம்ம தாராபலன் பார்த்துக்கிட்டு தான் கடைசி வரைக்கும் ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப ஒரு மனிதன் அவனுடைய தொழில் ஸ்தானாதிபதி ஸ்டக்காயி நிற்கிறாருன்னு வச்சுக்கோ. அவருடைய தொழில் ஸ்தானாதிபதி வந்து ஸ்டக்காயி நிற்கிறார். அப்ப ஸ்டக்காயி நிற்கிறார் அப்படின்னா, ஸ்டக்காயி நிற்கிறார்னா அந்த தொழில் ஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திரத்துக்கு 8வது நட்சத்திரத்திற்குண்டான உணவை சாப்பிட்டால், அதாவது வந்து வயிறு உப்பிசமா இருக்குது, வயிறு உப்பிசமா இருக்குது, என்ன செய்வீங்க? ஏதாவது ஒரு சோடாவை குடிப்பீங்க, அல்லது அதை சரி பண்ணுவதற்குண்டான ஒரு டேப்லெட் போடுவீங்களா? அதை தான் 8வது நட்சத்திரம். இது ஒரு விதத்தில் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து இதுல பாதகமும் இருக்கு, சாதகமும் இருக்குது. ரொம்ப உள்ள போய் வந்து என்ன சொல்ற, சில நேரங்களில் வந்து என்ன சொன்னா இது வந்து அழுக்கை நீக்கக்கூடிய இடமே ஆபத்தான இடம்தான். அழுக்கை நீக்கக்கூடிய இடமே ஆபத்தான. கடல்ல போய் குளிங்க, அழுக்கு நீக்குறீங்க, அலையடிச்சு இழுத்துட்டு போகிறதுக்கு உண்டான சந்தர்ப்பம் உண்டு. அப்ப அதையும் அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். 8 என்பது மதில் மேல் பூனை அப்படின்ட்டான். எந்த பக்கம் விழுகும்னு சொல்ல முடியாது. யோகத்தையும் கொடுக்கும், வீழ்ச்சியையும் கொடுக்கும். ஏன்னா 8 என்று சொன்னால் யாருன்னு தெரியுங்க, நம்ம சனீஸ்வர பகவான் தான். அப்ப அவரிடம் பெரிய யோகத்தையும் அணிவிக்கலாம். அவர் நினைச்சான்னா யானை மாதிரி, யானை சில நேரங்கள்ல வந்து என்ன சொன்னா அமைதியா போயிடும். சில நேரங்களில் விரட்டி வந்து என்ன சொன்னா தூக்கி போட்டு மிதிச்சு வந்து சத சதன்னு ஆக்கிரும். 8வது நட்சத்திரத்திற்கு யானைக்குண்டான குணம். ஆசீர்வாதம் வாங்கிடலாம்.
படக்குன்னு வந்த சொன்னா வந்து தள்ளி விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு மறைபொருள் அதில் இருக்கிறது. அதனால் உங்களுடைய கஷ்டம் எந்த நட்சத்திரத்திலிருந்து எந்த கிரகம் யார் சாரம் வாங்கியிருக்கிறாரோ அந்த சாரத்திற்கு எட்டாவது நட்சத்திரத்திற்கு உண்டான உணவை இம்மிடியட்டா சாப்பிடுங்க. கஷ்டம் வந்தால் தேவையில்லாம சாப்பிடக்கூடாது, அது பிரச்சனையை கொடுத்துரும் என்று சாஸ்திரம் சொல்லுது. பரிசித்து பாருங்கள். எல்லாருக்கும் இது வந்து ஒரு அற்புதமான உபயோகமான தகவல் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிட அரசு ஆதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.